தற்போதைய அண்மை செய்தி, Nellai யில் சொகுசு விடுதியில் சிறைப்பிடித்து வைக்கப்பட்டதால் Nellai மாநகராட்சி கூட்டத்திற்கு கவுன்சிலர்கள் யாரும் வரவில்லை என்பதால் நம்பிக்கையில்லா தீர்மானம் ரத்து செய்யப்பட்டதாக அண்மை தகவல்கள் கூறுகின்றன. இது பற்றிய கூடுதல் தகவலுடன் இணைகிறார் நம் செய்தியாளர் செல்வராஜ். வணக்கம் செல்வராஜ், நம்பிக்கையில்லா தீர்மானம் ரத்து செய்யப்பட்டிருக்கு, மீண்டும் இந்த தீர்மானம் கொண்டு வரப்பட வாய்ப்புகள் உண்டா செல்வராஜ்?
நிச்சயமா சூர்யா, திருநெல்வேலி மாநகராட்சியில் mayor ஆக இருப்பவர் சரவணன். இவர் மீது திமுக கட்சியை சேர்ந்த 38 மாமன்ற உறுப்பினர்கள் அவர் மீது நம்பிக்கை இல்லை. தங்கள் வார்டு பகுதிக்கு எந்தவித அடிப்படை வசதிகளும் செய்து கொடுக்கப்படாத காரணத்தினால அவர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரப்பட வேண்டும் என கடந்த மாதம் Nellai மாநகராட்சி ஆணையாளர் தாக்ரே சுபம் ஞான தேவ் ராவிடம் மனுவை கொடுத்திருந்தனர். இதைத் தொடர்ந்து இன்று காலை 11 மணிக்கு அந்த அவர் மீதான நம்பிக்கையில்லா வாக்கெடுப்பு என்பது நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் சரியாக 11 மணிக்கு Nellai மாநகராட்சி ஆணையாளர் அந்த கூட்ட அரங்கிற்கு, அங்கு உள்ள ராஜாஜி கூட்ட அரங்கிற்கு வந்தார். ஆனால் இதுவரை கிட்டத்தட்ட 30 நிமிடமாக அந்த கூட்ட அரங்கிற்கு மாமன்ற உறுப்பினர்கள் யாரும் வரவில்லை. இதைத் தொடர்ந்து அந்த மாமன்றத்தில் வைக்கப்பட்ட வாக்கெடுப்பு தீர்மானம் என்பது ரத்து செய்யப்படுகிறது. மேலும் அவர் நேரடியாக வந்து இன்னும் செய்தியாளர்களை சந்திக்க உள்ளார். மாநகராட்சி ஆணையாளர் நேரடியாக இது சம்பந்தமாக செய்தியாளர்களை இன்னும் சற்று நிமிடத்தில் சந்திக்க உள்ளார். ஆனால் தொடர்ந்து இது போன்ற தீர்மானம் என்பது, ஏன்னா இனி இதற்கு பிறகு ஓராண்டு வரை இவர் மீது எந்த நம்பிக்கையில்லா தீர்மானமும் கொண்டு வர முடியாது. ஏனென்றால் இன்று மாமன்ற உறுப்பினர்கள் யாரும் வராத காரணத்தினால் இனி ஓர் ஆண்டுக்கு இவர் மீது எந்த நம்பிக்கையில்லா தீர்மானமும் கொண்டு வர முடியாத சூழ்நிலையாக உள்ளன. ஆனால் இருந்த போதிலும் மற்ற திமுக மாமன்ற உறுப்பினர்களிடம் நாம் நேரடியாக பேசும்போது தலைமைக்கு கட்டுப்பட்டு நாங்கள் இருக்கிறோம், ஆனால் இந்த mayor உக்காக நாங்கள் இல்லை, ஏன்னா mayor உக்கு எதிராக தான் நாங்கள் தொடர்ந்து நாங்களுடைய மாமன்ற கூட்டரங்கில் நாங்கள் போராடுவோம், மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் கிடைக்கும் வரை நாங்கள் போராடுவோம் என தெரிவித்துள்ளார்கள். குறிப்பாக 2 கோஷ்டிகளாக திருநெல்வேலி மாநகராட்சியில் செயல்பட்டு வந்தார்கள். ஏனென்றால் திருநெல்வேலி மாநகராட்சி mayor தலைமையில் 6 மாமன்ற உறுப்பினர்களும் கிட்டத்தட்ட 28 மாமன்ற உறுப்பினர்கள் பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினருக்கு ஆதரவாகவும் இருந்து வருகிறார்கள். ஆகவே திமுகவில் தற்போது 38 மாமன்ற உறுப்பினர்கள் கையெழுத்து போட்டு நம்பிக்கையில்லா தீர்மானம் என்பது கொண்டு வந்துள்ள சூழ்நிலையில் இதுவரை அந்த கவுன்சிலர்கள் எந்த ஒரு கவுன்சிலரும் வராத காரணத்தினால் அந்த தீர்மானம் முற்றிலுமாக ரத்து செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இன்னும் 10 நிமிடத்தில் Nellai மாநகராட்சி ஆணையாளர் இது தொடர்பான வெளியிடுவார் என்பதும் கூறப்படுகிறது. சூர்யா,
Nellai திமுக mayor மீது கொண்டு வரப்பட்ட நம்பிக்கையில்லா தீர்மானம் ரத்து குறித்தான கூடுதல் விவரங்களுக்கு நன்றி செல்வராஜ்.